நான் என் ஆழ்மனதில் செல்வம் குறித்த நேர்மறை சிந்தனைகளை கொண்டுள்ளேன். என் மனம் செல்வத்தை ஈர்க்கும் காந்தம் போல் செயல்படுகிறது. எனது எண்ணங்களின் மூலம் என்னால் அளவில்லா செல்வத்தை ஈர்க்க முடிகிறது. செல்வத்தை ஈர்க்கும் சிறந்த வழிகளை இந்த பிரபஞ்சம் எனக்கு காட்டுகிறது. அறிந்த மற்றும் அறியாத வழிகளில் செல்வம் என்னை வந்து சேருகிறது. நான் அளவில்லா செல்வத்தை ஈர்க்கிறேன். என்னிடம் உள்ள அளவில்லா செல்வத்தின் மூலம் எனக்கு பிடித்த பொருட்களை வாங்குகிறேன். இந்த பிரபஞ்சத்தின் செல்வ செழிப்பின் அபரிமிதத்தை நான் உணர்கிறேன். என் வாழ்வில் அருமையான தருணங்கள் அமைவதற்கு வழிவகுக்கும் செல்வ செழிப்பிற்கு நன்றி. என்னிடம் உள்ள அளவில்லா செல்வத்தால் என்னால் பிறருக்கு உதவ முடிகிறது. என் வாழ்வில் அழகான தருணங்களை உருவாக்கும் செல்வத்திற்கு நன்றி. அளவில்லா செல்வத்தின் மூலம் என்னால் இன்பமான வாழ்க்கையை வாழ முடிகிறது. என் வாழ்க்கையின் நிறைவை என்னால் உணர முடிகிறது. பிரபஞ்சத்திற்கு நன்றி. நான் என் ஆழ்மனதில் செல்வம் குறித்த நேர்மறை சிந்தனைகளை கொண்டுள்ளேன். என் மனம் செல்வத்தை ஈர்க்கும் காந்தம் போல் செயல்படுகிறது. எனது எண்ணங்களின் மூலம் என்னால் அளவில்லா செல்வத்தை ஈர்க்க முடிகிறது. செல்வத்தை ஈர்க்கும் சிறந்த வழிகளை இந்த பிரபஞ்சம் எனக்கு காட்டுகிறது. அறிந்த மற்றும் அறியாத வழிகளில் செல்வம் என்னை வந்து சேருகிறது. நான் அளவில்லா செல்வத்தை ஈர்க்கிறேன். என்னிடம் உள்ள அளவில்லா செல்வத்தின் மூலம் எனக்கு பிடித்த பொருட்களை வாங்குகிறேன். இந்த பிரபஞ்சத்தின் செல்வ செழிப்பின் அபரிமிதத்தை நான் உணர்கிறேன். என் வாழ்வில் அருமையான தருணங்கள் அமைவதற்கு வழிவகுக்கும் செல்வ செழிப்பிற்கு நன்றி. என்னிடம் உள்ள அளவில்லா செல்வத்தால் என்னால் பிறருக்கு உதவ முடிகிறது. என் வாழ்வில் அழகான தருணங்களை உருவாக்கும் செல்வத்திற்கு நன்றி. அளவில்லா செல்வத்தின் மூலம் என்னால் இன்பமான வாழ்க்கையை வாழ முடிகிறது. என் வாழ்க்கையின் நிறைவை என்னால் உணர முடிகிறது. பிரபஞ்சத்திற்கு நன்றி.